சிவாய நம நம சிவாயம். ரசமணி செய்வதற்கு, ரசத்தை சுத்தி செய்வதற்கு செங்குமரி நீரும் சிகப்பு கற்றாழை சாறும் தான் சிறந்தது என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். இந்த சிகப்பு கற்றாழையோடைய நீரை கொடுத்து ரசத்தை சுத்தி செய்யும்போது ஏக சுத்தி என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் எட்டு விதமான தோஷங்களும் ஏழு விதமான சட்டைகளும் நீங்கி ரசத்தில் உள்ள நஞ்சு எல்லாம் கலண்டு ரசம் சுத்தமாக கிடைக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அந்த சிவப்பு நீரை கொண்டு, சிவப்பு கற்றாழை நீரை கொண்டு, செங்குமரி நீரை கொண்டு இந்த ரசத்தை சுத்தி செய்யும்போது சுத்தம் ஆகிவிடும். சுத்தம் செய்த ரசத்தை எடுத்து முறையாக ரசமணி செய்தோமென்றால் எந்த ஒரு தோஷங்களும் எந்த ஒரு அண்டாது. இதுபோல ஒரு ரசமணி செய்தால்தான் சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். ஒரு ரசத்தில் உள்ள தோஷத்தையும் சட்டையும் நீக்கிவிட்டாலே அதே பாதி வேலைகள் செய்ய ஆரம்பித்துவிடும். அதற்குத்தான் சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். சிவாய நம நம சிவாயா. சித்தர்கள் சொல்லி வைத்த முறை பிரகாரம் ரசமணி செய்தால்தான் சகலவிதமான வசியங்களும் சகலவிதமான தோஷங்களும் நீங்கி நம்மளுடைய உடலில் அணியும் போது சித்தர்கள் சொன்னது போல சகல வசியங்களும் பதினாறு செல்வங்களும் சேரும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த ரசத்துக்கு உயிர் கொடுத்து அதை வெண்ணெயாக்குவதற்கு சிறந்த பால் ரோமப்பால், ஜோதிப்பால், சுணங்கிப்பால் என்று சொல்லியிருக்கார்கள். அந்த விதத்தில் மூன்று வித பாலில் ஏதாவது ஒன்றை நம்ம எடுத்து முறையாக அரைத்து ரசத்தை வெண்ணெய் ஆக்கி மணியாக உருட்டி நம்ம அணிந்தோம் என்றால் பதினாறு செல்வங்களும் பெறலாம் என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள்.
அதுபோல் இந்த பாலியில் மூன்று விதமான பாலியில் ஏதாவது ஒரு பாலியில் அரைத்து எடுத்தோமென்றால் ரசம் வெண்ணெயாக வந்துவிடும். அந்த வெண்ணெயை எடுத்து நம்ம உருட்டி இளநீ நீரில் மணியாக போட்டோமென்றால் மணி இறுகிவிடும். இதுபோல தான் சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் செய்து சில அடியார்களுக்கெல்லாம் கொடுத்து அடியார்களெல்லாம் எல்லா செல்வங்களும் பெற்று அந்த காலத்தில் ராஜாக்கெல்லாம் நல்லா வாழ்ந்திருக்கார்கள். அதுபோல் இதை நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். இதுபோல் மலைக்காடில் இருக்கக்கூடிய ஜோதிப்பால், சொணங்கிப்பால், ரோமப்பாலியில் இதுபோல் ரசத்தை வெண்ணெயாக்கி கட்டுவதே சிறந்தது என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதை நம்மளும் பின்பற்றி இதுபோல் ஒரு மணி செய்தோமென்றால் உலகத்தில் இதை விட சிறந்த மணி எதுவுமே இல்லை என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். இப்போ இந்த வெண்ணெய் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த வெண்ணெயை உருட்டி நம்ம ஒரு இளநீ நீரில் நம்ம போட்டோம் என்றால் மணி இறுகிவிடும். இந்த மணியை கொண்டு நம்ம சாரணை ஏற்றுவதே சிறந்தது என்று சொல்லியிருக்கார்கள். இருபத்தொரு விதமாக மணி கட்டலாம். மணி கட்டினாலும் அந்த மணியை நம்ம ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு லோகங்களையும் நீராக்கி அந்த நீரை கொண்டு இதற்கு உயிர் கொடுத்து சாரணை ஏற்றி அந்த மணியை சிறந்ததாக நம்ம அணிந்தோம் என்றால்தான் நம்ம தோஷங்கள் முப்பிணிகள் நீங்கி நம்ம பதினாறு செல்வங்களும் பெறலாம் என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த கண்ணாடி குடுவையில் அப்ரேக் இலிருந்து பிரிக்கப்பட்ட நீர், இந்த நீரை தான் சத்து. அந்த சத்து இந்த ரசமணிக்கு வாழையிலிருந்து சாரணையாக ஏறிக்கொண்டு இருக்கிறது. இதுபோல தொலாந்தரமாக கட்டி இந்த ரசமணிக்கு சாரணை ஏற்றி உயிர் கொடுத்து அந்த ரசமணியை நம்ம அணிந்தோமென்றால் சித்தர்கள் சொன்னது போல நம்ம உடலும் உடம்பும் சுத்தமாகி நோய் நொடிகள் பீடைகள் அண்டாமல் பதினாறு செல்வங்கள் பெற்று எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் துன்பங்களும் துயரங்களும் இல்லாமல் பதினாறு செல்வங்களும் பெற்று வாழலாம் என்று சித்தர்கள் ஞானிகள் யோகியெல்லாம் சொல்லியிருக்கார்கள். அதுபோல் இந்த ரசமணி தான் சிறந்த மணி சித்தர்கள் சொன்னது.
இந்த சித்தர்கள் சொன்ன மணி ஒவ்வொரு மணியும் நம்ம செய்ய வேண்டும் என்றால் ஆறு மாத காலங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து நம்ம செய்தால்தான் முறையான ரசமணி ஆகும், கிடைக்கும். அந்த ரசமணியை அணிந்தால்தான் நம்மளுக்கு சித்தர்கள் சொன்னது போல எல்லாம் நோய்களும் நொடிகளும் நீங்கி நம்மளுக்கு பதினாறு செல்வங்களும் நம்ம பெற்று பெருவாழ்வு வாழலாம். சிவசிவா. திருச்சிற்றம்பலம். நான் பெற்ற இன்பம் இந்த வையகமே பெறட்டும். சிவாய நம நம சிவாயா.